நாங்கள் அந்த நாசரேத் டவுன் பகுதியில் காட்டநாயக்கன் காலனியிலேருந்து நாங்கள் காட்டநாயக்கன் சமுதாய சார்பாக நான் பேசுகிறேன். இந்த தேர்தல் புறக்கணிப்புங்கிறது வந்து எங்களுடைய ஒரு பெரிய ஆசை கிடையாது. ஆனால் எங்களுக்கு ஒரு வருத்தகரமான செய்தி என்ன அப்படின்னா, ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக எங்களுடைய கிராமத்தில் வந்து எந்த ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு பொதுத்துறையோ இல்லை ஒரு அரசு துறையோ எங்களுக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கலங்கிறது தான் உண்மை. இதை நாங்கள் எப்படி தெரிவிக்கிறோம் அப்படின்னா, நாங்கள் பல இடங்களுக்கு நாங்கள் போகிறோம், வேலைக்கு போகிறோம், பல கிராமங்களுக்கு நாங்கள் தண்ணி எடுக்க போகிறோம். இதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு இருக்கிற வசதியில் கூட ஒரு பத்து பர்சன்டேஜ் வசதி கூட எங்களுடைய கிராம மக்களுக்கு வந்து எந்த ஒரு துறையும் வந்து எங்களுக்கு செய்து கொடுக்கல அப்படிங்கிறத நாங்கள் ரொம்ப வருத்தகரமாக தெரிவிச்சுக்கிறோம். முதல் வச வசதி வந்து ஒரு ரோடு வசதி எங்கள் ஊரில் கிடையாது. கடந்த இப்போ ஒரு மழை பெஞ்சிச்சு இல்லையா, அந்த மழை வரும் பொழுது எங்களால் நடந்து கூட போக முடியலை. நிறைய பெரியவங்க வந்து வண்டியிலேருந்து வரும்போது கீழே விழுந்து அவங்களுக்கு உடம்புல கூட அடிப்பட்ட ஒரு சிகிச்சை அளிக்கக்கூடிய நிலைமை கூட நாங்கள் வந்திருக்கிறோம். அது இல்லாமல் குடிக்கிற தண்ணிக்கு வந்து எங்களுக்கு ஒரு டேங்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து உப்பு தண்ணி. அந்த டேங்க்கு வந்து அந்த தண்ணியை வந்து நாங்கள் பிரயோஜனப்படுத்த முடியாத ஒரு தண்ணி. அதை வச்சு நாங்கள் துணி மட்டும் தான் துவைக்க முடியுமே தவிர வேறு எந்த ஒரு பயன்பாட்டிற்கும் நாங்கள் கொண்டு வர முடியாது. அதனால் நாங்கள் எங்களை மக்கள் என்ன செய்கிறோன்னா, பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு போய் நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க. சில குடும்பம் நிறைய தடவை நாங்கள் வந்து நாங்கள் பஞ்சாயத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு நேராக வர்றாங்க, அவங்க இடத்த ஃபுல்லாக நீட்டாக அளக்குறாங்க, அவங்களுக்கு சீக்கிரத்தில் இதை நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோன்னு சொல்லி எங்கள்கிட்ட சந்தோஷமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் பட் சொல்லி ஒரு மாதம் காலம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ஆச்சு. அஞ்சு தடவை வந்திருந்தாலும் அஞ்சு தடவையும் எதுவுமே இது வரைக்கும் செஞ்சு கொடுக்கல. இப்படி ஒவ்வொரு பக்கத்தில் உள்ள கிராமத்தையே கவனம் செலுத்துகிற இவங்க எங்களோட காட்டுநாயக்கன் மக்களுங்கிற ஒரே காரணத்துக்காக செய்யாமல் இருக்கிறது இது ரொம்ப தப்பு அப்படிங்கிறத நான் தெரியும். எங்களோட முக்கியமான கோரிக்கை வந்து மூணு: சாலை வசதி, குடிநீர் தண்ணி வசதி எங்களுக்கு வேணும், வடிகால் வசதி எங்களுக்கு வேணும்.